வணக்கம். இன்னைக்கு நாம ம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். Jim Kwik கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, Jim Kwik brain coach இல்லையா?
அதேதான். ஒரு காலத்துல உடைந்த மூளை கொண்ட சிறுவன் அப்படின்னு சொல்லப்பட்டவர், ஆனா இன்னைக்கு உலக அளவுல ஃபேமஸான கற்றல் நினைவாற்றல் நிபுணர். எப்படி இந்த மாற்றம்? அதான் இன்னைக்கு நம்ம டாபிக்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பயணம் அது.
ஆமா, இதுக்கு ஆதாரமா நம்ம ஜே ஷெட்டி பாட்காஸ்ட்ல Jim Kwik பேசினதை கொஞ்சம் எடுத்துக்கலாம். முக்கியமா நாம எதை பத்தி பேச போறோம்னா, நமக்கு நாமே போட்டுக்கிற தடைகள், அப்புறம் நம்ம மனப்பான்மை, அதாவது மைண்ட் செட் கத்துக்கிறதுல எவ்வளவு முக்கியம்னு பார்க்கலாம்.
சரி.
குறிப்பா நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க உங்க கற்றல் திறனை எப்படி இன்னும் நல்லா ஆக்கிக்கலான்னு சில ஐடியாஸ் கொடுக்கறது தான் நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
குவிக்கோட கதை ஆரம்பிக்கிறதே கொஞ்சம் சோகமா தான். ஒரு விபத்து.
விபத்தா? ஆமா, அஞ்சு வயசுல தலையில அடிபட்டிருக்கு. அதனால அது கவனம் செலுத்துறது, எதையும் ஞாபகம் வச்சுக்கிறது, ஏன் படிக்கிறது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு அவருக்கு.
அஞ்சு வயசுலயா? பாவம் தான்.
ஆமா, அதுவே பெரிய சவால் இல்லையா?
நிச்சயமா. அதுவும் இல்லாம ஒன்பது வயசுல நடந்த ஒரு சம்பவம். ஒரு டீச்சர் இன்னொரு டீச்சர் கிட்ட இவரை காட்டி the boy with a broken brain அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடக்கடவுளே, ஒரு குழந்தை மனசுல இது எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கும்.
ஆமா, அந்த வார்த்தை அவர் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருச்சு. அது அவரோட உள்மன பேச்சாவே, அந்த இன்டர்னல் டாக்காவே மாறிடுச்சு. ஏதாவது தப்பு பண்ணா உடனே மனசு சொல்லும், ஆமா நான் உடைந்த மூளை கொண்டவன் தானே அப்படின்னு.
ம்ம். இதுதான் அவர் சொல்றது. உங்க வரம்புகளுக்காக நீங்க சண்டை போட்டீங்கன்னா அந்த வரம்புகளை நீங்களே வச்சுக்க வேண்டியதுதான். நம்மள நாமே செய்கான் பண்ணிக்கிறது.
கரெக்ட். ஆனா ஒரு திருப்பு முனை வருது இல்லையா, கல்லூரியில படிக்கும்போது?
ஆமா, கல்லூரியில படிக்கும்போது அவருக்கு ஒரு குடும்பம் ரொம்ப முடியாம போயிடுது. ரொம்ப மோசமா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆக வேண்டிய நிலைமை.
ஓ,
அங்கதான் ஹாஸ்பிட்டல்ல ஐன்ஸ்டீனோட ஒரு மேற்கோளை பாக்குறாரு. பிரச்சனையை உருவாக்கின அதே சிந்தனையால அதை தீர்க்க முடியாது அப்படின்னு.
இதுதான் அந்த ஸ்பார்க்.
ஆமா, அப்பதான் அவருக்கு தோணுது, சரி எனக்கு கத்துக்க கஷ்டமா இருக்கு, ஆனா எப்படி கத்துக்கிறதுன்னு கத்துக்கலாமே அப்படின்னு.
பிரில்லியன்ட்.
அங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறாரு. நரம்பியல், வேக வாசிப்பு, நினைவாற்றல் டெக்னிக்ஸ்னு பல விஷயங்களை தேடி படிக்க ஆரம்பிக்கிறாரு. எப்படி வேகமா கத்துக்கிறதுன்னு கத்துக்கிறாரு.
இங்கதான் ஒரு ஒரு ஆஹா மொமெண்ட் வருதுன்னு சொன்னீங்களே.
ஆமா, இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் கத்துக்கிட்ட பிறகு ஒரு நாள் கிளாஸ்ல டீச்சர் ஏதோ ஒரு விஷயம் சொல்றாங்க. இவருக்கு மட்டும் அது டக்குன்னு புரிஞ்சிடுது, மத்தவங்க எல்லாம் முழிக்கிறாங்க.
அப்போ <laughs> இவருக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா அப்போதான் அவர் உணர்றாரு, தன்னோட மூளை உடையல, ஆனா அதை எப்படி சரியா பயன்படுத்தணும்னு இவ்வளவு நாள் தெரியாம இருந்திருக்குன்னு புரியுது.
வாவ், இது பெரிய உணர்தல் இல்லையா?
கண்டிப்பா.
இந்த அனுபவம் தான் அவரை யோசிக்க வைக்குது. சரி, நாம கத்துக்கிட்டதை மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாமேன்னு.
அது எப்படி ஆரம்பிச்சாரு?
காலேஜ்ல ஒரு நாள் சரி வேக வாசிப்பு பத்தி ஒரு இலவச ஒர்க் ஷாப் நடத்தலான்னு ஒரு நோட்டீஸ் போடுறாரு. ஒரு அஞ்சோ பத்தோ பேர் வருவாங்கன்னு நினைக்கிறாரு.
ஆனா
ஆனா நூத்தி பத்து பேர் வந்துட்டாங்க.
என்ன சொல்றீங்க? நூத்தி பத்து பேரா?
ஆமாம், இவருக்கு ஒரே ஷாக்கு. ஏன்னா அவருக்கு கொஞ்சம் மேடை பயம் வேற உண்டு. ஆனாலும் சரி, வந்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு அந்த பயத்தை தாண்டி அந்த ஒர்க் ஷாப்பை நடத்துறாரு.
கிரேட். அந்த ஒர்க் ஷாப்ல ஒரு மாணவியோட கதை இருக்கே, அது மனசு தொட்டுச்சு.
ஆமா, அந்த பொண்ணு
முப்பது நாள்ல முப்பது புத்தகம் படிச்சாங்கன்னு சொன்னாரு. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு கேன்சர், இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோட இருப்பாங்கன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
ம்
அதனால இந்த புத்தகங்கள்ல இருந்து கத்துக்கிட்ட விஷயங்களை எல்லாம் அவங்க அம்மா கிட்ட போய் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஆரோக்கியம் சம்பந்தமான புத்தகங்கள்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆச்சரியம் என்னன்னா ஆறு மாசம் கழிச்சு அந்த பொண்ணோட அம்மா அவங்க குணமாயிட்டாங்க.
நிஜமாவா?
ஆமா, இது குவிக்குக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அட, நம்ம கத்துக் கொடுக்கிற விஷயம் இப்படி ஒரு உயிரே காப்பாத்த உதவுதான்னு. அதுக்கப்புறம் தான் அவரோட வாழ்க்கையோட நோக்கமே மாறுது.
அதனாலதான் அவர் சொல்றாரு, அறிவு சக்தி என்றால் கற்றல் ஒரு super power. Learning is a super power.
Correct. நாம கத்துக்கிற விஷயங்கள் நமக்கும் மத்தவங்களுக்கும் எவ்ளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு இது காட்டுது.
சரி, இது ஒரு முக்கியமான கேள்விக்கு வருது. நாம நம்மள பத்தி வச்சிருக்கிற இந்த எதிர்மறை நம்பிக்கைகள், லிமிட்டிங் பிலீஃப்ஸ்னு சொல்றோம்ல, என்னால இது முடியாது, நான் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு நினைக்கிறோமே, அதை எப்படி மாத்துறது?
இதுக்கு குவிக் சொல்ற முக்கியமான விஷயம் நம்மளோட சுய பேச்சு, செல்ஃப் டாக். நம்ம மூளைய ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி நினைச்சுக்கோங்க.
சரி.
அப்போ நம்மளோட சுய பேச்சு தான் அந்த கம்ப்யூட்டருக்கு நாம கொடுக்கிற ப்ரோக்ராம். என்னால ஞாபகம் வச்சுக்க முடியாது, எனக்கு கணக்கு வராது நீங்க திரும்ப திரும்ப சொன்னா மூளை அதையே நம்ப ஆரம்பிச்சிடும். அந்த ப்ரோக்ராம் தான் ரன் ஆகும்.
அப்போ நாம என்ன சொல்றோமோ அதுவா நம்ம மூளை மாறிடுமா?
ஓரளவுக்கு அப்படிதான். மூளை அதுக்கேத்த மாதிரி தான் செயல்பட முயற்சி பண்ணும். அதனால தான் குவிக் ஏஎன்டி பத்தி பேசுறாரு. ஏஎன்டினா
Automatic Negative Thoughts, தானா வர்ற எதிர்மறை எண்ணங்கள்.
ஆமா, இது கஷ்டம், முடியாது, நான் சரியில்லை, இந்த மாதிரி எண்ணங்கள் வரும்பொழுது அதை கவனிக்கணும்னு சொல்றாரு.
கவனிச்சு என்ன செய்யணும்?
உதாரணமா, என்னால நினைவில் கொள்ள முடியாது அப்படின்னு போனும்போது அதுக்கு பதிலா என்னால இன்னும் நினைவில் கொள்ள முடியல அப்படின்னு அந்த இன்னும், அதாவது எட்ங்கிற வார்த்தையை சேர்க்க சொல்றாரு.
ஓ, இன்னும் முடியல, ஆனா முடியும்னு அர்த்தம் கொடுக்குது இல்லையா?
அதேதான். இது ஒரு சின்ன மாற்றம்தான், ஆனா மனப்பான்மையில பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். நம்ம திறமையில மூணுல ரெண்டு பங்கு நம்ம கையில தான் இருக்குன்னு அவர் சொல்றாரு.
சூப்பர் டெக்னிக் இது. அப்போ நம்ம திறமைங்கிறது ஃபிக்ஸ் ஆனதில்ல, அதை வளர்த்துக்க முடியும்.
நிச்சயமா. மாற்றம்ங்கிறது பல லெவல்ல நடக்கணும்னு குவிக் சொல்றாரு. சூழல், நடத்தை, திறன், நம்பிக்கை, அப்புறம் நம்ம அடையாளம்.
ஐடென்டிட்டி, அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ உதாரணத்துக்கு சிகரெட் பிடிக்கிறத நிறுத்தணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு.
ஆனா அவர் மனசுக்குள்ள நான் ஒரு ஸ்மோக்கர், நான் ஒரு புகைப்பிடிப்பவன் அப்படின்னே தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டா?
ஓ, அந்த பழக்கத்தை விடுறது கஷ்டமா இருக்கும்.
ஆமா, ஏன்னா அவரோட அடையாளமே அதுவா இருக்கு. அதனால தன்னோட அடையாளத்தையே மாத்தணும். நான் ஆரோக்கியமா இருக்கிறவன், நான் சிகரெட் பிடிக்காதவன்னு நம்பணும்.
புரியுது. அப்போ மொத்தத்துல என்ன சொல்ல வரோம்னா, நம்ம கத்துக்கிற திறனோ வேற எந்த திறமையோ அது வந்து நிலையானது இல்ல. நம்ம மனப்பான்மைய மாத்தி, நம்ம சுய பேச்ச சரி பண்ணி, நம்ம நம்பிக்கைகளை பாசிட்டிவா வச்சுக்கிட்டா நம்மால எதையும் கத்துக்கவும் முடியும், அடையவும் முடியும்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. ஜிம் குவிக்கோட கதை நமக்கு காட்டுற பாடம் அதுதான். தடைகள் பெரும்பாலும் நமக்குள்ளதான் இருக்கு. எப்படி கத்துக்கிறதுன்னு கத்துக்கிறதே ஒரு பெரிய சக்தி.
அப்போ இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க ஒரு நிமிஷம் யோசிங்க. நீங்க உங்ககிட்ட எப்படி பேசிக்கிறீங்க? உங்க கத்துக்கிற திறனை பத்தி நீங்க உண்மையா என்ன நம்புறீங்க?
சரி, இறுதியா ஒரு விஷயம் யோசிக்கிறதுக்கு. குவிக் சொல்றாரு, நமக்கு நூறு பாராட்டு கிடைச்சாலும் ஒரே ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வந்தா அதுதான் மனசுல பெருசா நிக்கும்னு.
ஆமா, அது உண்மைதான். ஏன் அப்படி?
நம்ம மூளையில ஆர்ஏஎஸ், அதாவது ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம்னு ஒன்னு இருக்கு. அது ஒரு ஃபில்டர் மாதிரி. எதை முக்கியம்னு நாம நினைக்கிறோமோ அல்லது எதை ஆபத்துன்னு அது பாக்குதோ அதை நம்ம கவனத்துக்கு கொண்டு வரும். ஒரு பாதுகாப்புக்கா அப்படி அமைஞ்சதுக்கு.
ஓ, அப்போ ஆபத்து, நெகட்டிவ் விஷயங்களை அது ஈஸியா பிடிச்சுக்குது.
ஆமா, ஆனா கேள்வி என்னன்னா, ஒவ்வொரு நாளும் உங்க மூளை எதன் மேல கவனம் செலுத்தணும்னு நீங்க எவ்வளவு கான்ஷியஸா, உணர்வு பூர்வமா முடிவு செய்றீங்க?
எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறீங்க? பாசிட்டிவா, நெகட்டிவா? உங்க ஆர்ஏஎஸ்க்கு நீங்க என்ன கட்டளை கொடுக்கறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.